Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். TNTET paper 2 notification கூடிய விரைவில் வெளிவரப்போகுது. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ப்ரொமோஷனுக்கு கண்டிப்பாக டெட்டு தேவை அப்படின்ற ஒரு வழக்கு நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. அது இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு. பிஆர்டி டு பிடியாக கன்வர்ஷன் ஆகிருக்கிறவங்க கம்பல்சரி டெட்டு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டார். 2011 ஜூலை 29க்கு பிறகு இருக்கிற பிஆர்டி எல்லாருமே டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். தன்னுடைய பணியில் நீடிக்க வேண்டும் என்றாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். இல்லை அவங்க பிஆர்டி டு பிடியாக கன்வர்ஷன் ஆகணுனாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி புதுசாக அப்பாயின்மெண்ட் வந்தாலும், அரசு பள்ளிகளில் பிடியாக அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். பிஆர்டியாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுனாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். அதனால் இந்த டெட்டு பாஸ் அப்படின்றது எல்லா வகையிலும் கட்டாயமாக்கப்படுகிறது. ப்ரொமோஷனுக்கு கட்டாயமாக்கப்படுது. Second degree teachers headmaster promotion ஆகணுமா, டெட்டு பாஸாக இருக்குது, கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி பிடி ஒரு ஹெட்மாஸ்டர் ஆகணுமா, அவங்களுக்கும் நீங்கள் டெட்டு பாஸ் ஆகிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. So second degree teachers to primary school headmaster TET pass கட்டாயம் அப்படின்ற ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்பொழுது அதோட தீர்ப்பும் இப்படி தான் வரப்போகுது. அதே மாதிரி பிடி டு ஹெச்எம் ஆகணும், மிடில் ஸ்கூல் ஹெச்எம் ஆகணும், ஹை ஸ்கூல் ஹெச்எம் ஆகணும்னா அவங்களுக்கும் நீங்கள் ஆல்ரெடி டெட்டு பாஸ் ஆகிருக்கீங்களான்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வரும். ஏன்னா இப்போ அப்படி தான் நடந்துட்டு பிஆர்டி டு பிடி அப்படி தான். பணியில் தொடர வேண்டும் என்றாலும் டெட்டு பாஸ் ஆகணும், கன்வர்ஷனில் போகிறதுனாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற நீதி வந்திருக்கு. நீதி வழங்கியிருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்புறம் நியூ அப்பாயின்மெண்ட் நல்லாவே தெரியும். டிஆர்பி வழியாக தேர்வு எழுதுனா மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. நியூ அப்பாயின்மெண்ட்டை பொறுத்த வரையும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த செய்தியின் வழியாக தான் நம்ம டெட்டு எக்ஸாம் கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வரதான் போகுது. இந்த டிசம்பருக்குள்ளும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் இப்போது ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிற பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தயாராக ஆரம்பிச்சிருங்க. ஏற்கனவே 81 மார்க்கு, 80, 79, 78ன்னு எடுத்து மார்க் எடுத்து மிஸ் பண்ண டீச்சர்ஸு தயாராக ஆரம்பிச்சிருங்க. நான் பிடி டீச்சர் ஆகணும்னு விருப்பப்படுற எல்லாருமே டெட் எக்ஸாமுக்கு தயாராகுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த செய்தி அடிப்படையில் தான் டெட் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்றது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. BRT to BT TET must அப்படின்ற ஒரு டைட்டில் ரீநேம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் போய் பார்க்கும்போதும் இறுதியாக அதை தான் சொல்கிறாங்க. நம்ம இதை பற்றி நம்ம ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் ஒரு விரிவான தகவல் நான் கொடுக்குறேன். இதை கொடுத்துருக்காங்க, இதையும் சொல்லலாம். Interchangeability of between BRT to and BT, இதில் வந்து டெட்டு பாஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், those transfer made of 29/7/2011, July 29, 2011ஆம் ஆண்டு, holding the post of BT assistant TET become மேண்டேட்ரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கம்பல்சரியாக இருக்கணும். ஜூலை 29, 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த போஸ்ட்டை ஹோல்ட் பண்ணுறதுனாலும் பணியில் தொடர வேண்டும்னா டெட்டு பாஸ் ஆகணும். ப்ரொமோஷனில் போனால் டெட்டு பாஸு, ட்ரான்ஸ்ஃபர் பணி கன்வர்ஷன் பண்ணாலும் டெட்டு பாஸ் கம்பல்சரி எடுத்துகிட்டு வராங்க. அதனால் அரசு பள்ளிகளில் இருக்கிறவங்களுக்கே இப்போது டெட்டு பாஸ் கட்டாயம்னும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு தேர்வு வச்சாகணும். அதே மாதிரி இப்போது பிடியில் ஷார்ட்ஃபால் வேக்கன்சி எஸ்சி எஸ்டி தான் அதிகமாக இருக்குது, எஸ்டி அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களையும் டெட்டு பாஸ் ஆக வச்சுட்டு நியமன தேர்வு வைக்கணும். ரெண்டு வகையில் இப்போ டெட்டு பாஸுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நியமன தேர்வு எழுதி முடித்த பிறகு ஷார்ட்ஃபால் வேக்கன்சியில் எஸ்டி பிரிவினரில் நிறைய ஆசிரியர்கள் டெட்டு பாஸ் ஆகாதனால அந்த பணியிடங்களை நிரப்பப்பட முடியல நியமன தேர்வில். அதனால் பழங்குடியினர் நலத்துறை வழியாக டெட்டுக்கு கோச்சிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக் கலெக்டரேட்லேருந்து ஆன்லைன்லேயும் கொடுக்குறாங்க, ரெகுலராக கொடுக்குறாங்க போல். அதை பற்றி தகவல் வரும்போது பதிவு பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பழங்குடியினர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் டெட்டு பாஸ் ஆகிட்டா நியமன தேர்வு வரும்பொழுது நீங்கள் குவாலிஃபை ஆகி பட்டதாரி ஆகலான்றதுக்காக அவங்களுக்கு ஒரு பக்கம் பயிற்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நியமன தேர்வில் ஷார்ட்ஃபால் வேக்கன்சி எஸ்டியை ஃபில் பண்ணுறதுக்காக தான் டெட்டு பாஸ் ஆக வைக்கணும், எஸ்டி பிரிவினர் பாஸ் ஆக வைக்கணுன்றதுக்காக தான் ஒரு துரித நடவடிக்கையாக அரசே வந்து பயிற்சியை நடத்துறதுக்கு முன் வந்து செயல்படுது. இந்த வழக்கோட தீர்ப்பு அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் அரசு பள்ளியில் வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் ப்ரொமோஷனுக்கு டெட்டு பாஸ் ஆகணும். அதே மாதிரி பிஆர்டி டு பிடிஆ கன்வர்ஷன் ஆகும்போது டெட்டு பாஸ் ஆகணும். 2011 ஜூலை 29க்கு அப்புறம் பணியில் இருக்கின்ற பிஆர்டிஸு தன் பணியில் தொடர வேண்டும் என்றாலும் டெட்டு பாஸ் ஆகிருக்கணுன்ற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. இதனால் கூடிய விரைவில் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் தயாராக இருங்க. மேலும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க. அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னொரு விஷயம், இந்த வீடியோவை ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் வர வீடியோவை ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதான் உண்மை. ஆயிஷா நியூஸ் சேனலில் வீடியோவும் சரி, ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியும் சரி, இப்போ நான் பதிவு பண்ணுற இந்த Aayesha Academy Official, இந்த நம்ம ஆயிஷான்ற ஒரு பேரை கேட்டாலே, ஆனந்த சார்னு ஒரு பேரை கேட்டாலே இந்த வீடியோவை நம்ம ஷேர் பண்ண வேணாம், யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. யார் என்ன சொன்னால் என்ன, நல்லது சொல்கிறேன், கரெக்டாக சொல்கிறேன், உண்மையே சொல்கிறேன். நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதோட முக்கியம் உங்கள் ஸ்டேட்டஸ்லையும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.